மணி வேற ஆகுது, இந்த ஆட்டோ வேற காணோம். நான் எப்போ போய் வீட்டுல போய் சமைக்கிறது?
அக்கா, எங்க போகணும்?
தம்பி, இப்பவே மணி ஆயிடுச்சு. இனிமே வீட்டுல போய் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண முடியாது. நேரா ஒரு நல்ல வெஜ் ஹோட்டலா நிப்பாட்டுங்க. பார்சல் வாங்கிட்டு வீட்டுக்கு போலாம்.
அக்கா, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா பாக்குறீங்களா, காஸ்ட்லியா பாக்குறீங்களா?
தம்பி, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவே இருக்கட்டும். ஒரு நூத்தம்பது ரூபாய் இருநூறு ரூபாய் பட்ஜெட்ல இருக்கிற மாதிரி பாத்துக்கோ.
அவ்வளவுதானக்கா, நல்ல கடைக்கு நான் கூட்டி போறேன் வாங்க. அக்கா, நான் சொன்ன இடம் வந்துருச்சு, இதுதான்க்கா.
என்னப்பா, வெஜ் ஹோட்டல் தானே போக சொன்னேன், நீ என்ன பிஜி நாயுடு ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரி கூட்டிட்டு வந்திருக்க?
அக்கா, எக்ஸிகியூட்டிவ் லஞ்ச் ஆஃபர் போட்டிருக்காங்க, நூறு ரூபா தான். நான் சொல்றத நீங்களே நிரப்பி பாருங்க.
அட ஆமாங்க, அப்படி நான் வந்த இடம் தான் வயர்லெஸ் ரோடு திருச்சி விமான நிலையம் அருகில் இருக்கிற பிஜி நாயுடு ஸ்வீட்ஸ். நான் எக்ஸ்பெக்டே பண்ணலங்க நூறு ரூபாய்க்கு எக்ஸிக்யூட்டிவ் லஞ்ச் கிடைக்கும்னு. அதனால மீல்ஸ்க்காக ஒதுக்கி இருந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட்ல ஸ்வீட்ஸும் வாங்கிட்டு நான் கிளம்பிட்டேன். ஒன்லி பார்சல் மட்டும் தாங்க. இந்த எக்ஸிக்யூட்டிவ் லஞ்ச் டிராவலுக்கு, அலுவலகம் செல்றவங்களுக்கு எல்லாம் ஈஸியா சாப்பிடுற வகையில ஒரே பார்சல்ல கிடைக்குதுங்க. நானும் வீட்டுக்கு வந்து சாப்பிடலான்னு பார்சல்ல பிரிச்சேன். முதல்ல ஸ்வீட்ல இருந்து ஆரம்பிக்கலாமா? கேசரி வாயில வச்சது வெண்ணெய் மாதிரி கரைஞ்சிருச்சுங்க. செம்ம டேஸ்ட். சப்பாத்தி வந்து ரொம்ப சாஃப்டா இருந்துச்சுங்க. வெஜ் பிரியாணி உதிரியா சரியான பக்குவத்தோட இருந்துச்சுங்க. சாம்பார் சாதம் நல்ல குழைவா இருந்துச்சுங்க. இதை ஏன் நான் சொல்றேன்னா, ஹோட்டல் சாப்பாடுனாலே சாதம் விதையா இருக்குன்னு எனக்கு சாப்பிடவே பிடிக்காதுங்க. இந்த குழைவான சாம்பார் சாதத்தோட கோவக்காய் பொரியலும் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. தயிர் சாதம் லெமன் ஊறுகாய் காம்பினேஷன் கூடவே வத்தலும் சேர்த்து சாப்பிடும்போது சொல்லவா வேணும். இங்க மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா பிஜி நாயுடு ஸ்வீட்லயும் இந்த நூறு ரூபாய் எக்ஸிக்யூட்டிவ் லஞ்ச் கிடைக்கும்.